ॐ लक्ष्मीनारायण नमो नमः।
சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூஜை அறையில் வைக்கும் நீர் குறைந்து காணப்பட்டால் என்ன மாற்றங்கள் நிகழும், என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். எப்பொழுதுமே பூஜை அறையில் நாம் நீர் வைக்கும் பழக்கம் அனைவருக்கும் இருக்கும். அது குறைந்து இருக்கணுமா நிறைந்தே இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். குறைந்து இருக்கின்றது என்றால் தெய்வங்கள் அதை அருந்திவிட்டது என்று அர்த்தமா, நிறைந்தே இருந்தால் தெய்வங்கள் அருந்தவில்லை என்று அர்த்தமா என்று ஒரு கேள்விகள் இருக்கும். இப்போ நம்ம நீர் வைத்தால் கண்டிப்பாக அது குறைந்து காணப்பட வேண்டும். குறைந்தால்தான் அது நல்ல தெய்வங்களின் சக்தி அங்கே இருக்கின்றது என்று அர்த்தம். நம்ம ஹாலில் வெளியில நீர் வைத்தால் கூட அது குறைந்து காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நீர் வைத்ததற்கு பொருள் கிடைக்கும். நிறைந்தே இருந்தால் அதன் சக்தி, அந்த சக்தியின் மாற்றம் அங்கே எதுவும் நிகழவில்லை என்றுதான் அர்த்தம். இப்போ நீர் குறைய குறைய நாம் ஊற்ற வேண்டுமா என்றால் அதை ஊற்றுவதும் ஊற்றாமல் இருப்பதும் உங்களின் விருப்பம். சில பேர் தினம் தினம் நீர் மாற்றுவார்கள், சில பேர் கிளீன் பண்ணும்போது மட்டும் மாற்றுவாங்க. ஆனால் இந்த நீர் வைக்கும் முறை மட்டும் தினம் தினம் மாற்றுவது மிக மிக நல்லது. ஏன்னா சுவாமி அருந்தும் நீர் எச்சில் அவங்களே சாப்பிட்டா கூட அது எச்சில் பட்ட நீராக இருக்கும். அதனால தினம் தினம் அந்த நீர் மட்டும், நீரும் நிவேதனமும் நாம் தினம் தினம் வைப்பது தான் நல்ல முறையாகும். அது மிகவும் சிறந்ததும் ஆகும். அதுக்காக தான் அந்த நீர் ஆலயத்தில் தீர்த்தம் என்று சொல்வார்கள். அப்போ இந்த நீரில் நீங்க எப்பொழுதும் வெறும் நீராக வைக்காமல் அதில் 2 ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு வைப்பது மிக மிக நல்லது. துளசி இருந்தால் 2 போடலாம். ஆனால் அந்த நீரை நீங்க எப்பொழுதும் கால் படாத இடங்களில் சேர்ப்பது மிக மிக நல்லது. செடிகளில் சேர்ப்பது நல்லது. அந்த நீருக்கு சக்தி உண்டு. அதனால அந்த நீரை அங்கே இங்கே கொட்டாமல் அதை நீர்நிலைகளிலும் ஊற்றிவிடலாம், அல்லது செடிகளிலும் ஊற்றிவிடலாம், அல்லது கால்படாத இடங்களில் ஊற்றிவிடலாம். இப்படி செய்வது மிகவும் சிறப்பானதாகும். ஆக நீங்கள் பூஜை அறையில் வைக்கும் நீர் குறைந்து இருந்தால் மிகவும் நல்லதுதான். அதனால் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் நீர் குறையணும், அது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயமும் இதுதான். நீர் தினம் தினம் மாற்ற வேண்டும். கண்டிப்பாக அந்த நீரோடு சில வெட்டி வேர் நீங்கள் சேர்த்தீர்கள் என்றால் தெய்வ சக்தி கூடும். வெட்டி வேர் நீங்கள் வாங்கி அதை ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு நீங்கள் அதில் 2-3 வேர் சேர்த்து கொண்டே வரலாம். அது இன்னமும் அந்த சக்தியை கூட்டி கொடுக்கும். ஒரு ஏலக்காய் போட்டாலும் சரி, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சமாக வெட்டி வேர் போட்டு அந்த பஞ்ச பாத்திர நீர் எப்பொழுதும் கமகமவெனும் மணமாக இருக்க வேண்டும். தெய்வங்கள் அருந்தி குறைவாக இருந்தாலும் அது ரொம்பவே நல்லது. ஆனால் அந்த நீரை தினம் தினம் மாற்ற வேண்டும் என்பதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.